நேத்து வீடியோல வந்து சொல்லியிருந்தேன், எப்பவுமே எங்க வீட்டு வாசல்ல சாயங்காலம் விளக்கு வச்சா சுத்தமா எரியவே எரியாது. இதுல மழை வேற பெய்யுது, அதனால என்ன பண்ண போறேன் அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நம்ம வைக்க வேண்டியது கடமை. வாசல்ல எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா விளக்கு வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நேத்து வந்து விளக்கு வந்து வச்சிருந்தேன். எனக்கு நிஜமாவே ரொம்ப ஆச்சரியமா வந்து இருந்துச்சு. ஏன்னா ஏத்தி வச்ச எல்லா விளக்கும் கொஞ்சம் கூட ஆடாம அவ்வளோ அழகா வந்து எரிஞ்சிச்சு. இதுல மழை வேற பெஞ்சிட்டே வந்து இருந்துச்சு. எனக்கு பார்க்குறப்போ ஒரு மாதிரி புல்லரிச்ச மாதிரி தான் வந்து இருந்துச்சு. ஏன்னா என் வீட்டு வாசல்ல நார்மலாக 2 விளக்கு ஏற்றி வச்சாலே சுத்தமாக எரியாது. காலையில் ஏற்றி வைக்கும் போது நல்லா எரியும். ஏன்னா மாடியில் இருக்கிறதுனால காற்று அடிச்சுட்டே இருக்கும். நேத்துமே அதே காற்று அடிச்சுது, மழையுமே கூட சேர்ந்து பெஞ்சிச்சு. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபம்லாம் அவ்வளோ அழகாக வந்து எரியறதை பார்க்குறப்போ மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. கண்டிப்பாக கார்த்திகை நாளுக்கு ஒரு பவர் இருக்குது அப்படின்றத நான் வந்து நேற்று ரொம்ப ஆழமாக வந்து ஃபீல் பண்ணேன். ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு.